நீ இந்த நீ இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் இவன் ரொம்ப மாறிட்டான், இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் இவன் ரொம்ப மாறிட்டான், இந்த என்னைக்கு இவன் இந்த கையில இந்த போனை வாங்கினானோ அன்னையிலிருந்து இவன் சரியில்லை, என்னைக்கு இந்த போன் இவன் கையில கிடைச்சிச்சோ அன்னையிலிருந்து இவன் இப்படி வித்தியாசமா இருக்கிறான் அப்படின்னு நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வழக்கம். இப்போ உங்களை நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க எப்ப மாறுனீங்க? எப்படி நீங்க இவ்வளவு மோசமான ஒரு பேரை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களுடைய சாட்சி குறைவுக்கு எது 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 ஆரம்பம்? நீங்க இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு உள்ள ஆகிறதுக்கு எது யார் காரணம்? நீங்க எதுல கெட்ட பேரை இந்த வருஷம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்க? எதனால அந்த கெட்ட பேர் ஆரம்பிச்சிருச்சு? நீங்க நினைச்சு பாருங்களேன், நீங்க நினைச்சு பாருங்களேன், நீங்க கேட்டு பாருங்களேன். எதுல நீங்க சுத்தி முத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் கெட்ட பேர் எங்க சம்பாரிச்சீங்க தெரியுமா? இதை என்னைக்கு கையில எடுத்தோமோ அன்னைக்கு தாங்க கெட்ட பேர் சம்பாரிச்சோம். நம்முடைய நிறைய பேர் பாவத்துல விழுகிறதுக்கு காரணமா இருந்தது என்ன தெரியுமா? ஆரம்பம் என்ன தெரியுமா? இந்த போன் தாங்க ஆரம்பம், மொபைல் தாங்க ஆரம்பம். இது கண்ணுக்கு தெரியாமல் சத்துரு வைக்கிற ஒரு மிகப்பெரிய கண்ணி. இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை எல்லாம் நம்ம பண்ண போனா இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன நைன்டிஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, இல்ல என்ன தாத்தா மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம ஒரு நம்ம நம்ம வந்து பைபிளை வந்து ஒரு வசனத்தை எடுத்து இந்த பைபிளை எடுத்து தியானிச்சு அண்டர்லைன் பண்ணி அந்த வசனத்தை தியானிச்சு அண்டர்லைன் பண்ணும்போது நமக்கு ஒரு இருதயத்தினுடைய ஒரு நிறைவு இருந்துச்சு பாருங்களேன். அந்த பிரசன்னம் அவ்வளோ பெரிய பிரசன்னம் நம்ம நம்ம அந்த வார்த்தையினுடைய பிரசன்னம் நம்ம தொற்றுச்சு. ஆனா இன்னைக்கு மொபைல் என்ன அண்டர்லைன் பண்றது, எப்படி அண்டர்லைன் பண்றது இது? ஆனா இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு அதுலயும் எங்களுக்கு இப்படி வேற வழியே இல்லாத மாதிரி நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் சர்ச்சுக்கு போகும்போது ஒரு பாட்டு புக்கு, ஒரு டைரி, ஒரு பைபிள் மூணையும் தூக்கிட்டு தான் போவோம். இன்னைக்கு சொல்லுங்களேன், இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பைபிள் தூக்கிட்டு வர்றவங்க கூட இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் என்ன போனு போனே வச்சுருக்காங்க. நிறைய அது அப்டேஷன் அப்படின்னு சொல்றதா இல்ல இது பின்மாற்றம்னு சொல்றதா எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. ஏன் அப்படி?